அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், இன்று காலை சென்னையில் லேசான நில அதிர்வு ஏற்பட்டது குறித்து சிலர் இணையத்தில் இது சம்பந்தமான விஷயங்களை ஷேர் செய்து வருகிறார்கள். இதனால் வெளியூரில் இருக்கும் உறவினர்கள் பதட்டமடைந்துள்ளனர். இன்று காலை 7 மணி அளவில் சென்னைக்கு வடகிழக்கே வங்கக்கடலில் 600 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது கடலில் 40 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த லேசான நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வானது ரிக்டர் அளவுகோலில் 5.1 பதிவாகியிருக்கிறது. சென்னையில் சில இடங்களில் இந்த நில அதிர்வை உணர்ந்ததாகவும் இதனால் கட்டிடங்கள் அதிர்ந்ததாகவும் பொதுமக்கள் தெரிவித்தனர். குறிப்பாக டி நகர் பகுதியில் தாங்கள் நிலநடுக்கத்தை உணர்ந்ததாக சிலர் தெரிவித்துள்ளனர். இதனை சமூக வலைதளங்களிலும் ஷேர் செய்ய ஆரம்பித்துவிட்டனர். சென்னையில் பிள்ளைகள், உறவினர்கள் தங்கி படித்து வருவதால் வெளியூர்வாசிகள் மிகுந்த பதட்டமடைந்து விட்டனர். உடனடியாக அவர்களை செல்போனில் கூப்பிட்டு நலம் விசாரித்தும் நில அதிர்வு குறித்தும் கேட்டு வருகின்றனர். கூடவே பாதுகாப்பாக இருக்கும்படியும் உருக்கமாக கேட்டுக்கொண்டுள்ளனர். சென்னைக்கு வடகிழக்கே கடலுக்கடியில் நில அதிர்வு மையம் கொண்டதனாலேயே சென்னையில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாகவும் ரிக்டர் அளவில் 5.1 நில அதிர்வு பதிவாகியுள்ளதாகவும் புது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த நில அதிர்வினால் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என்றாலும் சென்னை வாசிகள் சிலர் இன்னும் பதட்டம் நிறைந்த கலக்கத்துடனேயே உள்ளனர். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிற மாதிரிலாம் கூட கேள்வி கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. ஏன்னா ரிக்டர் அளவுகோலில் ரொம்ப கம்மியாக தான் வந்து பதிவாயிருக்கு. இதே ஒரு பெரிய லெவலில் பதிவாயிருந்ததுன்னா கண்டிப்பாக சுனாமி வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ ரொம்ப கம்மியாக தான் பதிவானதுனால சுனாமி எச்சரிக்கை இது போன்ற எந்த தகவலும் பார்த்தீங்கன்னா வெளியிடலை. அதனால் கண்டிப்பாக வந்து இது போல் எந்த ஒரு ஆபத்தும் இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாயிருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன? நீங்கள் சென்னையில் இருக்கீங்களா? நீங்கள் உணர்ந்தீங்களா காலையில் 7 மணிக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.